நேர்கள் அனைவருக்கும் கூலி திரைப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. திரைப்படம் என்பது இயல்பு வாழ்க்கையை அப்படியே பதிவு செய்யக்கூடிய ஊடகமல்ல என்பதும், சுவாரஸ்யத்துக்காக இயல்பை மீறிய சித்தரிப்புகள் சேர்க்கப்படுவது கலையம்சத்தின் பொழுதுபோக்கின் ஒரு பகுதி என்பதும் நாம் அறிந்து வைத்தவைதான். படைப்பாக்கத்துக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதும் ஏற்க முடியாதது. ஆனால் தனது படைப்பின் மூலம் சமூகத்துடன் ஊடாடும் ஒரு கலைஞருக்கு குறைந்தபட்ச பொறுப்புணர்வு அவசியம். இதை இன்றைய திரைக்கலைஞர்கள் பலர் மிகவும் அலட்சியத்துடன் புறந்தள்ளுகிறார்கள். நாயக பிம்பத்துக்காக வலுச்சேர்க்கவும், திரைக்கதையின் தர்க்க பிழைகள் குறித்து பார்வையாளரின் மனதில் எழும் கேள்விகளை மழுங்கடிக்கும் வகையிலும் மிக கோரமான வன்முறை காட்சிகளை தங்கள் படங்களில் இவர்கள் சேர்க்கிறார்கள். குற்ற பின்னணி கொண்டவர்களையே தனது படங்களில் முதன்மை பாத்திரங்களாக முன்வைக்கும் லோகேஷ் கனகராஜ் அண்மை காலமாக இதன் உச்சத்தை தொட்டிருக்கிறார். லோகேஷ் கனகராஜின் கூலி படத்தின் கதையையும் காட்சிகளையும் ஒருவரிடம் விவரிக்கும் போது அந்த நபரால் வாய்விட்டு சிரிக்காமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு எள்ளி நகையாடும் வகையிலான மோசமான எழுத்தாக்கத்தை கொண்டது. ஆனால் அந்த பலவீனத்தை மறைக்க லோகேஷ் கையாண்டிருக்கும் ஆயுதம் ஆயுதங்கள்தான். கொலைக்கு அஞ்சாத கூலிப்படையினரே பயன்படுத்த தயங்கும் கொக்கி சுத்தியல் போன்ற பயன்பாட்டு கருவிகள் இந்த படத்தில் கொலை கருவிகளாக பிரயோகிக்கப்படுகின்றன. ஒரு காட்சியில் அமைதியாக இருக்கும் நாயகன் தேவா, அதாவது ரஜினி, தன்னை மிரட்டும் அடியாள் ஒருவரை கதிகலங்க வைக்க ஆடும் ருத்ரதாண்டவம் கொடூர கொலை காட்சிகளாக இன்று வரை பேசப்படும் பிரைடே தி 13 தங்கள் பிரத்தியோக முத்திரைகள் என சில அம்சங்களை வலிந்து திணிப்பதை இந்த இயக்குநர்கள் தொடர்ந்து மேற்கொள்கிறார்கள். தர்க்க ரீதியில் மிகவும் பலவீனமான காட்சி அமைப்புகளை வைத்துவிட்டு அது தொடர்பாக தங்கள் பிரத்தியோக முத்திரைகள் என சில அம்சங்களை வலிந்து திணிப்பதை இந்த இயக்குநர்கள் தொடர்ந்து மேற்கொள்கிறார்கள். தர்க்க ரீதியில் மிகவும் பலவீனமான காட்சி அமைப்புகளை வைத்துவிட்டு அது தொடர்பாக திரைப்பட சட்டகத்துக்கு வெளியில் ஊடகப் போட்டிகளில் அந்த காட்சிகளின் பின்னணியில் கருதுகோள்கள் இருப்பது போல் ஊதி பெருக்குகிறார்கள். ஆனால் அந்த படைப்பில் செய்நேர்த்தியும் திரைக்கதை நம்பகத்தன்மையும் இல்லாமல் வெறும் வன்முறையே பிரதானமாக முன்வைக்கப்படும் போது அதை கடுமையாக கண்டிப்பதும் புறக்கணிப்பதும் ஒரு சமூகத்தின் அடிப்படை கடமையாகும். ஒரு பெருங்கூட்டம் எந்த கேள்வியும் இல்லாமல் ஒன்றை கதாபாத்திரத்தின் வார்த்தைகளை கேட்டு வன்முறையில் ஈடுபடுவதைப் போலவும், முதன்மை கதாபாத்திரங்கள் மேற்கொள்ளும் வன்முறைக்கு இலக்காவது போலவும் தொடர்ந்து முன்வைக்கப்படும் காட்சி அமைப்புகள் அபத்தம் என்பதை தாண்டி மிகவும் ஆபத்தானவையும் கூட. போதைப்பொருள் கடத்தக்காரர்கள், விற்பனையாளர்களை எதிர்மறையாக சித்தரிக்காமல் அவர்களின் பராக்கிரமத்தின் புகழ்பாடும் வகையிலான காட்சிகளை தொடர்ந்து முன்வைப்பது மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்து வரும் இன்றைய காலகட்டத்தில் கலைஞர்கள் பொறுப்பற்று நடந்து கொள்வதையே உணர்கிறது. லியோ படத்தின் வன்முறையை தூண்டும் காட்சிகளை வைத்ததாக இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு உளவியல் பரிசோதனை செய்ய வேண்டும் என உயர் நீதிமன்றத்தில் கடந்த ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக கூலி திரைப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.